என் உயிரினும் இனியே என் உடன் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழு அந்த திருமுழுக்களே அந்த குடமுழுக்களே நன்னீர் ஆட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் நீங்கள் நீ பேருந்து வரவில்லை மகிழ்ந்து விடவில்லை நீ கட்டுச்சோரை கட்டி கொண்டு கால்நடையாக நடந்தேன் வந்துவிடு நான் முதல் நாள் இரவே வந்து உனக்காக காத்திருப்பேன் நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளோடு இருப்பேன் நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தெருவில் உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோமடா திருமுருகாற்று படையை திரு முருகனின் பெருமையை பாடுவோமடா முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு புரட்சி ஒன்றுதான் இதற்கு மாற்றென்றால் வேறு வழி கிடையாது அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு நாம் இன்று கலைவோம் இன்று கலைவோம் கோர்க்கட் கோரிக்கை ஏற்பட்டால் ஏற்கப்பட்டால் வழிபடுவோம் இல்லை என்றால் ஒன்று கூடி நமக்கான வழியை நாமலே தேடுவோம் தமிழில் குடம் முழுக்கு இல்லையே திராவிடத்திற்கு தலை முழுக்கு என்ற முருகாதரா விற்றோதரா வேலோடு வா நான் தமிழோடு வாரேன். விளையாடி பார்ப்போமடா திருச்செந்தூர்ல விளையாடி பார்ப்போம் வேல் வீரவேல் வேல் வேல் வெற்றிவேல் முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு திருமுருக பெருமானுக்கு தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்